Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, weight லாஸில் day fifty nine sixty தான் பார்க்குறோம். ஞாயிறு திங்கள் எடுத்த வீடியோ, ரெண்டு நாள் எடுத்த வீடியோ ஒரே நாளில் ஷேர் பண்ணுறேன். வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறேன், சுத்தமாக வெயிட் லாஸே ஆகலை. ஏன் அப்படின்றது எனக்கு தெரியலை. அப்படின்னு சொல்கிறது பொறுப்பு இல்லாமல் இருக்கும். ஏன் அப்படின்றத நான் சொல்லுறேன் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா முளைக்கட்டின பச்சை பயிறு, அது கூட மாதுளை, கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு கலந்து நாங்கள் மூணு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். நானும் என் பையன் என் பொண்ணு. ஆனால் நான் தான் அதிகமாக சாப்பிட்டேன். இதுதான் எனக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி நான் இதுதான் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். அவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் கொடுத்தேன், அவ்வளோதான். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணிடுங்க, தாமதிக்காதீங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்சுக்கு போயாச்சு. லஞ்சு அவங்களுக்கெல்லாம் பீக்கங்காய் வந்து சுண்டை வச்சு வச்சுருந்தேன். தயிர் ஊற்றி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டாங்க. எனக்கு கம்மங்கூழ் பீர்க்கங்காயும் தான் வச்சுருந்தேன். வெங்காயம்லாம் போட்டு தயிரெல்லாம் போட்டு சூப்பராக இருந்தது. ஆனால் என்ன, நிறையா வச்சுட்டேன். இன்றைக்கி மட்டும் லஞ்சுக்கு நல்லா ஃபில்லிங்காக சாப்பிட்டேன். கூழ் ஐட்டம் சாப்பிடும்போது நல்லா ஃபுல்லாக இருக்குது வயிறு. ரொம்ப நேரம் ஆகும் செரிமானம் ஆகிறதுக்கு, அதனால பசி எடுக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிவியை பார்த்துக்கிட்டே குடித்து முடித்தாச்சு. நல்லா கம் கஞ்சி குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போயிட்டேன். வெயிட் லாஸில் மோஷன் பிரச்சனையெல்லாம் வரும். அதையெல்லாம் தவிர்க்கணும்னா நார்ச்சத்து உள்ள உணவாக எடுத்துக்கோங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா வாக்கிங் போயிட்டேன். வாக்கிங் வந்து டென் தௌசண்ட் ஸ்டெப்பு நடக்கலை, ஒரு செவன் தௌசண்ட் ஸ்டெப்பு மட்டும்தான் நடந்திருப்பேன். அதை வந்து ஷேர் பண்ணுறேன். என்னோடய வீட்டு முன்னாடியே நடந்து முடித்தாச்சு. நல்லா ஃப்ரீயாக இருந்தது, காற்றோட்டமாக இருந்தது. நைட் டயத்தில் கிச்சனுக்குள்ளே போய் நிற்கவே முடியலை, வேர்வை அவ்வளோ ஊற்றுது. வெயிட் லாஸில் வந்து வெயில் காலத்தில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெயில் காலத்தில் நல்லா செரிமானம் ஆகுமா, அதுக்காக தான் சொல்கிறாங்க. லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணிடுங்க, தாமதிக்காதீங்க.
வாக்கிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டின்னர் சாப்பிட வந்துட்டேன். பெரிய டின்னர்லாம் கிடையாது. இந்த நாய் தொல்லை தான் தாங்க முடியல. தெருவுக்கு அஞ்சாறு நாய் இருக்குது. ஒத்தையில் பசங்களை விடவும் பயமாக கிடக்கு. டின்னர் பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளரிக்காய், உப்பு மிளகாத்தூள் எதுவும் தூவலை, யாருக்கும் ஷேர் பண்ணலை, நான் மட்டுமே எடுத்து சாப்பிட்டேன். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதே சமயம் நாக்கு வறட்சி இல்லாமல் இருக்கும், உடம்புக்கும் குளிர்ச்சி தரும். சாப்பிடுங்க வெள்ளரிக்காயை. வெயில் காலத்தில் நல்லாவே கிடைக்கும். கிடச்சிதுன்னா விட்டுறாதீங்க, வாங்கி நீங்களும் சாப்பிடுங்க, பசங்களுக்கும் கொடுங்க. இதை வந்து நைட் டயத்தில் சாப்பிடாதீங்க. நான் வந்து டின்னருக்கு தான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து நைட்டில் எடுத்து சாப்பிடாதீங்க, சளி பிடிச்சிக்கும். என்னையவே பேசினாங்க நைட்டில் சாப்பிடாத அப்படின்னு சொல்லி. நான் இருந்தாலும் பரவாயில்ல, நான் சாப்பிட்டுக்கிறேன்ட்டு சாப்பிட்டேன். இப்படி தான் போச்சு எனக்கு இந்த ஃபிஃப்டி நைன் டே டயட். நல்லா தான் போச்சு. வாக்கிங் ஸ்டெப் ஒரு ஆறாயிரத்தி முப்பத்தி நாலு ஸ்டெப் நடந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. முருங்கைக்கீரை வாங்கிட்டு வந்திருந்து வந்திருந்தாங்க. கவரில் வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா கொட்டிருச்சு. சரி நீ இதை அப்படியே விட வேண்டாம் அப்படின்ட்டு உருவி வச்சிடலான்ட்டு ரெடி பண்ணி வச்சிட்ருந்தேன். ஊர்லெல்லாம் மரத்தில் காஞ்சி காஞ்சி போகும். ஆனால் இங்கே காசு போட்டு வாங்கி திங்கிறதா இருக்குது. ரெண்டு நாளுமே ஒரே சாப்பாடு. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா காலை டிஃபன் முளைக்கட்டின பச்சை பயிறு, மாதுளை. நேற்றும் இதுதான் எடுத்துக்கிட்டேன். ஒரு வேளை சாப்பாட்டை மாற்றி சாப்பிட்ருக்கணுமோ அப்படின்னு நினச்சோம்னா இந்த பத்து நாளாகவும் மாற்றி மாற்றி தானே சாப்பிட்டோம், ஏன் வெயிட்டே குறையல அப்படின்ற மாதிரி ஆயிடுது. சிரிக்கணும், சிரித்து என்ன பண்ணுறது. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை சாப்பிட்டு முடித்தாச்சு. நான் வந்து இந்த பத்து நாளாகவே சர்க்கரை, ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கவே இல்லை. பத்து நாளில் ஒரு மூணு நாளோ நாலு நாளோ எக்ஸசைஸ் செய்யாமல் இருந்தேன். அது தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள் ஆகிப்போச்சு. எக்ஸசைஸ் செய்யலைனாலே நம்மளோட என்னோடய வெயிட் குறைய மாட்டேங்குது. சாப்பாட்டிலே குறைக்கலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது. பச்சை பயிரெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சமாக பொரி எடுத்து சாப்பிட்டேன். பொரி, காரா பூந்தி, மிச்சரு, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி கலந்து சாப்பிட்டேன். பச்சை பயிறு சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இதை சாப்பிட்டேன். பசி ஆயிடுச்சு, அதனால் பொரி சாப்பிட்டவும் நல்லா ஃபீலிங்காக இருந்தது. சாப்பிட்டு முடிச்சுட்டு தண்ணி குடித்தேன், வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. தவிக்கும் போது அப்பப்போ தண்ணி குடிங்க. இருபது கிலோவுக்கு ஒரு லிட்டர் கணக்காம். இப்போ வந்து வெயில் காலம் வேறு அதிகமாக வெயில் அடிக்குது, அதனால் தண்ணி நிறைய எடுத்து குடிங்க. எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்ருக்கும்போதே ஜூஸ் போடுறதுக்காக இந்த எலக்ட்ரிக் மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. இதுக்கு பேர் என்னான்றது தெரியல, ஜாருன்னு சொல்லிக்கலாம் நம்ம, தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். ஆனால் அதில் வந்து ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ஷன்னு போட்டிருந்தது. வாங்கிட்டு வந்தோடனே கழுவிட்டு செட் பண்ணி எப்படி ஜூஸ் புழியணும்னு சொல்லி போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. என் பசங்க ஒரே ஆர்வப்பட்டு அது எப்படி ரெடி பண்ணணும், இன்றைக்கே போட்டுடலாம் ஜூஸுன்னு சொல்லி கற்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆர்வம் ஆர்வம் புதுசாக வந்துட்டால் போதும், அதை விட்டு நகர மாட்டாங்க. இந்த ரெண்டு நாளாக அதுலேயே தான் ஜூஸ் போட்டுட்ருக்காங்க. கொஞ்சம் வாய்ஸ் மெதுவாக கேட்டதுன்னா மன்னிச்சிக்கோங்க, ஏன்னா எல்லாம் தூங்கிட்டுருக்காங்க, நான் மட்டும்தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் அடித்து எடுத்தாச்சு. நீ நம்ம வாட்டுக்கு கை நோகாமல் சுவிட்சை தட்டி விட்டால் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு லஞ்சு குடிக்க போயிட்டேன். நேற்று வச்ச கம்மங்கஞ்சியில் மீதம் இருந்தது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்றேன். தொட்டுக்கிறதுக்கு முருங்கைக்கீரை பொரியல். ரெண்டு நாள் ஒரே சாப்பாடு சாப்பிடக்கூடாது, மாற்றி மாற்றி சாப்பிட்ணும். ஆனால் நான் வந்து ரெண்டு நாளும் ஒரே சாப்பாடு சாப்பிட்டது எனக்கு கொஞ்சம் சங்கட்டமாக தான் இருந்தது. வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு இன்றைக்கும் அதையே சாப்பிட்டேன். காலையிலே எடுத்து வெளியில் வச்சுட்டேன், அதனால் கூலிங்லாம் போயிடுச்சு. மதியம் வந்து கூலிங் இல்லாமல் தான் இருந்தது, அதையே வச்சு சாப்பிட்டாச்சு. கீரை வந்து அப்பப்போ சே சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை தான் வச்சேன், எனக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். கூழ் ஐட்டம் குடிக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் ரெண்டு நாளுமே ஒரே மாதிரி சாப்பிடாதீங்க, சாப்பாட்டு ஐட்டத்தை மாற்றி பாருங்கள். லஞ்சு முடிச்சுட்டு எனக்கு எடுத்து வச்சுருந்த ஜூஸை குடிச்சிட்டேன். நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சர்க்கரையெல்லாம் போடலை, வெறுமனே தான் குடிக்கிறேன் ஜூஸு. அதுக்கப்புறம் தண்ணி கலந்து குடிக்கிறேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தனால ஓவராக சில்லுன்னு ஆயிடுச்சு.
கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் தான் குடித்தேன். குடித்து முடிச்சுட்டு வாக்கிங் போயிட்டேன். கொஞ்ச நேரம் அங்கிட்டு வெளியில் நடந்தேன். அது வந்து வாக்கிங் ஃபினிஷ் ஆகலை. அதனால் என் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி போர்ட்டிக்கோவில் நடந்தேன். கொஞ்சம் தூரத்துலேயே மடக்கி மடக்கி நடக்கிறது கால் வலிச்சுது. ஆனால் இங்கே நடக்கிறது சீக்கிரமாக ஸ்டெப் கவுண்ட் ஆயிடுது. அங்கே நடக்கிறது எனக்கு என்னமோ முடியவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. அதனால தான் காலையிலேயே கொஞ்சம் நேரம் நடக்கணும். நம்ம எங்கே காலையில் எந்திரிக்கிறதே லேட்டு அப்படின்ற மாதிரி ஆயிடுது. இனியும் சோம்பேறித்தனம் பட்டுட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. எவ்வளோ நாள் ஆயிடுச்சு இன்னும் வெயிட் லாஸே ஆக மாட்டேங்குது. ஏன் எனக்கு வெயிட் லாஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்றது எனக்கு தெரியவில்லை. சாப்பாட்டை மாற்றணும், எக்ஸசைஸ் அதிகப்படுத்தணும், வாக்கிங் இன்னும் போகணும் போல் இருக்குது. இந்த கலோரியெல்லாம் கணக்கு பண்ணி சாப்பிடணும், அப்போனா தான் நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும் போல் அப்படின்னு பல விதமான எண்ணம் மண்டைக்குள்ளே ஓட கிளம்பிருச்சு. எது இப் எப்படி இருந்தாலும் இந்த சாப்பாட்டு முறையை மாற்ற போகிறதில்ல. அதிகமாக இன்னும் சாப்பிட்டு இன்னும் உடம்பு ஏற்ற போகிறதில்ல. இப்படியே மெயின்டைன் பண்ணி போயிட வேண்டியதா அப்படின்னு நினச்சாச்சு. வாக்கிங் முடிச்சுட்டு வாக்கிங் வந்து டென் தௌசண்ட் ஸ்டெப் நடந்துட்டேன்னு நினைக்கிறேன் இன்றைக்கி. ஒரு வெள்ளரிக்காய் கட் பண்ணிவிட்டு உப்பு தூவிக்கிட்டேன். கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் வெண்டைக்காய் குழம்பு இருந்தது, அதையும் எடுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. இப்படி தான் போச்சு என்னோடய சிக்ஸ்டி டே டயட்டு. அறுபது நாள் ஆயிடுச்சு. குறைஞ்சிருந்த வெயிட்டையும் ஏற்றி விட்டுட்டு அதை குறைக்க முடியாமல் முக்கிட்டு கிடக்கிறேன். நெகட்டிவாகவே போகுது என்னோடய மனசு, ஏன் வெயிட் குறைய மாட்டேது அப்படின்றதுக்குள்ளே. அப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு வெயிட் மிஷின் வாங்கிட்டேன். அதில் கிராம் கணக்கெலாம் காமிக்கும். வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு தொந்தரவு பண்ணி வாங்கியாச்சு. இனியும் வெயிட் குறைக்கலைன்னா அவ்வளோதான், பேசி விட்ருவாங்க. பார்ப்போம். இப்படி தான் போச்சு என்னோடய டயட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ண. வெயிட் லாஸ்க்காக புதுசாக வெயிட் மிஷின் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா நூற்றம்பது கிலோ வரைக்கும் தாங்கும். நான் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன். பழைய weight machine sixty nine K G காமிக்குது. இந்த வெயிட் மிஷின் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒன்று புள்ளி ஐநூறு கிராம் க காமிக்குது. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா ரெண்டு கிலோவுக்கு பக்கமாக கூட காமிக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சரி, இனி ஆர்வமாக இதில் டெய்லியும் வெயிட் செக் பண்ணிவிட்டு ஐம்பது கிராம் இருபது கிராம் குறைஞ்சிருக்குன்னு காமிக்கலாம். அந்த மிஷினுக்கும் இந்த மிஷினுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட்டே குறையலை.